வணக்கம் நண்பர்களே! இன்னைக்கு நம்ம வந்து யாரை பத்தி பேச போறோம் அப்படின்னு சொன்னா நம்ம ஐயாவே சொல்லட்டும். ஐயா சொல்லுங்க ஐயா.
சிலர் வறுத்தெடுக்கேன்பா, சில அவன் எடுக்க இவன் எடுக்கேன்பா.
அவனை எடுக்க இவனை எடுக்க யாருன்னு தெரியல.
இன்னுமா எனக்கு தெரியல?
இந்தியா யாருன்னு சொல்லியா ராசா?
சாமி மாதிரி உட்காந்துருக்கிறான் கோழி பண்ணக்காரன். சின்ன வயசுல பிரிஞ்சுட்டான், இப்ப மயில் சாமி ஆகணும். என்னன்னா இவங்க
ரோஸ்டிங்க தான் ரோஸ்ட் பண்ண போறோம். என்ன அப்படிங்கிறத ஒரு சின்ன கிளிப்பிங்க பார்த்துட்டு வந்துருங்க.
பாவ மன்னிப்பு பெறலாம் அப்படின்னு ஒன்று இருந்தது. எந்த அளவுக்கு இன்னைக்கு காசு கொடுத்தா பரலோகத்தில் உன்னை வரவேற்கும்னு சொல்கிற அகஸ்டின் ஜெபக்குமாரும், காசு கொடுக்கலைன்னா பரலோகம் போமாட்டேன்னு சொல்கிற தாமஸ்ராஜ் ஐயா, இந்த மாதிரியான ஆட்கள் இருக்கும்போது அன்னைக்கு காசு கொடுத்தா பாவம் மன்னிக்கப்படும்னு சொல்கிறது ஒன்றும் பெரிய இது இல்லையே.
நம்ம ஒண்ணு சொன்னா நம்மளை அசர வைக்கிற மாதிரியான பதிலை சொல்றதுல இவன் நம்பர் 1 ஆளு. அதாவது ஒரு விஷயம், ஒரு அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பால் டாக்டர், அவருக்கும் சில விஷயங்கள் வரலாற்று பின்னணி தெரியல, அறகுறையான ஆளு அவரு. ஸோ அவரு வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, 67 புத்தகத்தை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் மறுபடி பல காரியங்கள் அவங்க வந்து மன்னிப்பு கடிதத்துக்கெல்லாம் வந்து பைசா வாங்கினாங்க, ஸோ இதெல்லாம் இருந்தது அப்படின்னு சொல்லும்போது ஆஞ்சரி ஆஞ்சரி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அடுத்ததாக அகஸ்டின் ஜெபக்குமாரியும் மற்ற காரியங்களையும் வச்சு இப்பவுமே இப்படி செய்யறாங்க, அப்ப செய்யறதுக்கு இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு மேல் பூச்சி பூசுமானத்தை அப்படியே சொல்லிடுறான். நம்ம ஒண்ணு சொன்னா நம்மளை அசர வைக்கிற மாதிரியான பதில 2 தடவை சொல்லியிருப்பான், வச்சிருப்பான். ஏன்னா இவன் டிஃபால்ட்டாவே பொதுவாகவே இவனுக்கு அறிவு கிடையாது, வரலாற்றினுடைய அறிவும் தெரிய கிடையாது, அது போக வேதமும் வாசிக்காதவன். எப்படின்னு கேக்குறீங்களா? அவன் வாயாலேயே சொல்லு, அவன் காரியம் அவன் வாயாலே சொல்லியிருப்பான். என்னங்கிறத கேளுங்க.
ஒரே நாள் உட்காந்து 2-3 புக்ஸ் பைபிளில் படிக்கிறேன். ரொம்ப நாள் ஆயிடுச்சு அவ்வளோ படித்து. ஸோ ஓகே, அட்லீஸ்ட் இப்படியாவது நம்ம உருப்படியாக பைபிள் படிச்சிட மாட்டோமா அப்படின்னு ஒரு எண்ணம் வந்துருச்சு. அதனால் இதை நான் தொடர்ந்து செய்ய போகிறேன்.
கேட்டீங்களா? அப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த டிபேட்டுக்கு பிரவீன் டினோ திருத்துவத்தை குறித்து not prepare that, prepare பண்ணாமலே one only Jesus, only the God, Yahuwah Yeshua yeah yeah அப்படின்னு சொல்லிட்டு யா அடிச்சோடனே யா யோ யா அல்லா அப்படின்னு சொல்லுவாங்க, யா அல்லா இப்படி பண்றாங்கோ அப்படிங்கிற மாதிரி யா அப்படிங்கிறத போட்டு இது பண்ணி விட்டேன். சரிங்களா? சரி, இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, இவனுக்கு பொதுவாகவே டிஃபால்ட்டா வரலாற்று பின்னணியும் தெரியாது, டிஃபால்ட்டா எதுவுமே இல்லை அவனுக்கு. சரிங்களா? அந்த பல் டாக்டருக்கும் உள்ள உள்ள ஒழுங்கினமான காரியங்கள், ஒரு வீடுன்னு இருந்ததுன்னு வைங்களேன், 5 பேர் ஒரு மாதிரி இருப்பான், 5 பேரும் மோசமா இருப்பான். அதுக்காக குடும்பத்தையே அப்படி ஒரு மாதிரியாக ட்ரீட் பண்ணுவது ஆகாத ஒரு படிப்பினை. சரிங்களா? அதாவது வீட்டுல ஒருத்தன் மோசமா நடக்கான், ஒரு கொலை குத்தவாளியா இருக்கான் அப்படின்னா இது எல்லாம் கொலகார குடும்பம்டா அப்படின்னு சொல்லக்கூடாது. புரியுதுங்களா? ஒருத்தன் தான் கொலை பண்ணியிருக்கான் அப்படிங்கிறது. அப்போ ஒருவருடைய செய்யக்கூடிய காரியங்கள், அதாவது மார்ட்டின் லூதர் காலத்துல வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு முன்னதாக அவர் பாரம்பரியமான ஒரு கத்தோலிக்கராக இருந்தாரு. சிறு வயது முதலே கத்தோலிக்க ஆர்வலராக இருந்து மத போதகராக குரு ஸ்தானத்துக்கு போறாரு. அவரும் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா கல்யாணமாகாத ஒரு நபராக ஃபாதராக இருக்கிறாரு. அப்போ அதுல உள்ளீடு தலையீடுகள்ல எப்படின்னு கேட்டீங்கன்னா, பாவ மன்னிப்பை குறித்து சீட்டு கொடுப்பதிலே பணம் ஊழல், அந்த ஊழலை அவர் வெளிக்கொண்டாரு. வெளிக்கொண்டு வந்து அதுக்கப்புறம் மறுபடியும் லத்தீன் மொழியாக இருந்து புத்தகத்தை வச்சு ஒவ்வொன்றையும் சேகரித்து வச்சு 74 புத்தகமாக, அதாவது மார்ட்டின் லூதருக்கு முன்னதாகவே 74 புத்தகம்னு சொல்லி பிக்ஸ் பண்ணிட்டாங்க. அதுவும் ஒரு இதை பின்னால கூட நான் அதை எழுதுறேன், பேக்ரவுண்ட்ல பாப்பீங்க. ஸோ இப்படி கட்டமைப்போட இருக்குது. அப்போ கட்டமைப்போட இருக்கும்போது ஃபாதர்மார்கள்ட்ட அல்லது குருமார்கள்ட்ட பிரேயர் பண்ணுவதோ அல்லது சீட்டு எழுதி கொடுப்பதோ இது ஆகாத ஒரு படிப்பினை, ஆகாத ஒரு செயல் அப்படின்னு சொல்லி பல காரியங்களை பண்ணாரு மார்ட்டின் லூதர். அதுபோக இது வந்து புத்தகத்துக்கு விரோதமாக இருக்கிறது, கிறிஸ்துவத்துக்கு விரோதமான ஒரு புத்தகமாக 7 புத்தகத்தை ரிமூவ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி புரட்சி செய்து என்னன்னு கேட்டீங்கன்னா, அவரு ஜெர்மன்ல போகிறாரு. ஜெர்மன் போய் இப்ப பல காரியங்களை பண்ணி எல்லாத்துக்குமாக புத்தகம் கிடைக்கப்பெறுகிறது. ஸோ இவர் ஒரு புரட்சியாளர், இவர் ஒரு சர்வ சமூக சீர்திருத்தவாதி அப்படிங்கிற பேரை வாங்குறாரு. ஆனாலும் அவருடைய டாக்டரினுக்காக கிரியில்லாத விசுவாசம், அதாவது ரோமருக்கு எழுதிய நிருபம் 3வது அதிகாரம் 28வது வசனத்தின் அடிப்படையில விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டோம், விசுவாசம் போதுமானது, கிரியை செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது, ஆண்டவரே கிரியை செய்துட்டாரு அப்படிங்கிற ரீதியில அந்த கோட்பாட்டின் அடிப்படையில கிறிஸ்துவுக்குள் இல்லாத இதா இருக்கு, கிறிஸ்துவ மகிமைப்படுத்தாத இடமாக என்ன சொல்றாரு, யூதா புத்தகம், யூதா நிருபம் மற்றும் எபிரேயருக்கு எழுதிய நிருபம் மற்றுமாக வெளிப்படுத்தின விசேஷம், அது வெளிப்பாட்டினுடைய ஒட்டுமொத்த புத்தகமாக எல்லாத்துக்கும் கடைசி நாட்கள் எப்படி நடக்கும் அப்படிங்கிறத என்டர் பாயிண்ட் அதை மறைக்க எண்ணினார். வேதத்தை மறைக்க எண்ணியவர் மாய்மாலம் பண்ணுகிறவர் அப்படின்னு சொல்லலாம் அந்த மார்ட்டின் லூதர்ங்கிறவர். சரிங்களா? அப்படி பல காரியங்களை பண்ணி பிறகு பின்னாளில் கன்னியாஸ்திரியை கல்யாணம் பண்ணி 6 பிள்ளைகள் பிறக்கிறது. 6 பிள்ளைகளும் இறந்து போகுது. என்னைக்கு சபையை விட்டு உள்கூச்சலும் வெளி பல காரியங்கள் பண்ணினாலும் சோ அந்த சபை இன்னும் நீடிச்சு நிலைக்கிறது. இன்னைக்கும் இந்தியாவிலே 2வது நிலத்துல பெரும்பான்மை வகிக்கிற ஒரு சபையாக இருக்கிறது. அந்த கட்டமைப்பை யாராலையும் பீட் பண்ண முடியல. சரிங்களா? சரி, இவ்வளவு காரியங்கள் நடக்கு. அப்போ ஒரு கிறிஸ்தவனா இருந்து கொண்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, நாள் ஒன்றிற்கு பைபிளை தினமும் வாசிக்கணும், அதன்படி தியானிக்க வேண்டும். அதே வேளையில ஒழுங்கான ஒரு படிப்பினை இருக்க வேண்டும். சரிங்களா? ஒருத்தரை ரோஸ்ட் பண்றோம் அப்படின்னா, ஒரு ஊழியக்காரரை நான் வந்து ரோஸ்ட் பண்றேன் அப்படின்னு சொன்னா நான் அதுக்கு தகுதி உடையவனா அப்படிங்கறத முதல்ல பார்க்கணும். சரிங்களா? நான் அதை செஞ்சிருக்கணும், உண்மையா செஞ்சிருக்கணும், நான் மாய்மாலம் பண்ணாம இருந்திருக்கணும், எல்லா விதமான காரியங்களும் நான் நற்கிரியாக தெரு பிரசங்கம் பண்ணியிருக்கணும், அல்லது நான் ஒரு மீட்டிங்கை ஆர்கனைஸ் பண்ணி போயிருக்கணும், நான் நற்கிரியை செய்திருக்கணும் அப்படின்னா நீ செய்யலாம். ஆனால் ஒன்றுமே செய்யாமல், ஒன்றும் படிக்கிறது இல்லை, டெக்னிக்கா எப்படி இது பண்ண முடியும்? ஒரு ஹெச்டியா வீடியோ கொண்டு வர முடியும். ஸோ இதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் நிறைய போட்டு ஹெச்டி குவாலிட்டியை கொண்டு வந்து ஹெச்டி தம்லைனு, ஹெச்டி குவாலிட்டி, இப்படி பல காரியங்களை குவாலிட்டி வேவ்ல ஒரு டிஜிட்டலை கொண்டு வந்திருக்கான ஒழிய தன்னுடைய வேத நாணத்தை, வரலாற்று பின்னணியை பார்க்கவே இல்லை. சரிங்களா? அப்போ நம்ம ஒண்ணு சொன்னா நம்மளை அசர வைக்கிற மாதிரியான பதிலை சொல்லுவதுதான் 3 இடத்துல சொல்றாப்புல. 3 இடத்துல சொல்லி விளம்பரம் வேற. ட்ரூத் ஏஐ அப்படின்னு சொல்லி ஒரு சேனல், அவங்ககிட்டே கேட்டேன், ஏய் இது உன் சேனலா, உன் ஃபார்மேட்டே இருக்கே அப்படின்னு கேட்டேன். இல்லவே இல்லைன்ட்டா. இன்னைக்கு பார்த்தா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எதுக்கு சப்ஸ்கிரைப் செய்யணும்? நீ சொன்ன உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருவாங்களா? அல்லது பெல் பட்டனை அமுக்குவாங்களா? இல்ல இல்ல. இது எதுக்கு தேவையில்லாத விளம்பரம்? தன்னிச்சையா செயல்பட வேண்டியதானே. எப்படிப்பட்ட ஒரு மாய்மாலக்காரன் இவன் அப்படிங்கிறது திட்டம் தெளிவா தெரியுதா தெரியலையா? அப்போ நாம ஒரு காரியத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா not prepared that, prepare பண்ணணும், ஃபுல் ஸ்டடி பண்ணணும். ஸ்டடி பண்ணி தான் அது உண்மையா, அது சம்பவம் என்ன அப்படிங்கிறத பார்க்கணும், பகுப்பாய்வு செய்யணும். பகுப்பாய்வே செய்யாமல் எதையுமே செய்யாம குருட்டடி விருட்டடி அடிப்பதா காரியம்? இன்றைக்கு கத்தோலிக்க திருச்சபை வந்து பைபிளை இது பண்ணல, அதை பாதுகாக்கல அப்படின்னு சொன்னா பைபிள் நமக்கு கையில கிடைச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அது போக இவன் வந்து என்ன சொல்றான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பைபிளை மறைத்து வைத்திருந்தார்கள் அப்படின்னு சொல்லலாம். அந்த காலகட்டம் என்பது படிப்பறிவில்லாத ஒரு காலகட்டத்துல இருந்ததுனால அந்த புத்தகங்கள் அதை இது பண்றதுக்கு வைக்கிறதுக்கு செலவினங்கள் பல காரியங்கள் இருக்கிறது. அந்த கமெண்ட்ல சொல்லியிருக்காங்க, அதையும் நான் வாசிப்பேன், இன்னும் ஒரு 10 நிமிஷத்துல வாசிப்பேன். அப்போ அந்த காலகட்டம் என்பது படிப்பறிவில்லாத ஒரு காலகட்டம். அந்த இடத்துல வந்து லத்தீன் பாஷையில இருந்தது வச்சுது, அதை ரொம்ப சேஃப்டியா பத்திரப்படுத்தினாங்க. ஒவ்வொன்றையும் கொண்டு வர்றதுக்கு, வேத புத்தகத்தை கொண்டு வர்றதுக்கு பல பலிகளை, வேத புத்தகத்தை பாதுகாக்கிறதுக்கு பல பலிகளை பெற்று தந்த, அதை தற்காத்து தந்தது வந்து கத்தோலிக்கம் தான். சரிங்களா? சரி, இப்போ நம்ம இந்த கமெண்டை வாசிக்கலாம். இந்த கமெண்டிலே என்ன சொல்லுகிறார் ஒரு நபர், அவர் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப சாலிடா சொல்லியிருக்காரு. என்னன்னா, இந்த இதை கூட சொல்றேன் இப்போ, பாஸ் சாமானியன் கூட இது இருக்குல்ல, அந்த கிளிப்பை கூட பார்த்துட்டு வந்துருங்க, அதுக்கு அவர் பதில் சொல்லியிருப்பாரு. அந்த கமெண்டை வாசிக்கலாம்.
சாமானியன் கையில் போகக்கூடாது, எல்லாரும் படிக்கக்கூடாது, அவங்கள முட்டாளாவே வச்சிருக்கணும் அப்படின்ற நோக்கமோ என்ன நோக்கமோ, ஆனால் பைபிள் சாமானியன் கையில் போகக்கூடாது, டிரான்ஸ்லேட் பண்ணக்கூடாதுன்னு இருந்ததை மாற்றி
இல்ல பாஸ், சாமானியன் பைபிள் படிக்க கூடாதுன்னு மறைச்சு வச்சாங்கன்னு நீங்க சொல்றது பாதி கிணற தாண்டுகிற கதை. அந்த காலத்து 95% மக்களுக்கு எழுத படிக்கவே தெரியாது. அப்போ பைபிளை கையில கொடுத்திருந்தா அவங்க என்ன ஸ்கேன் பண்ணியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம அப்போ அச்சு இயந்திரமே பிரிண்டிங் பிரஸ் கிடையாது. ஒரு பைபிளை கையால எழுதி முடிக்க வருஷ கணக்காகும். அதோட விலை ஒரு கிராமத்தையே வாங்குற அளவுக்கு இருக்கும். அப்படி விலை உயர்ந்த ஒரு விஷயத்தை மறைச்சு வச்சாங்கன்னு சொல்றது எவ்வளவு பெரிய உருட்டு.
லூதருக்கு முன்னாடியே ஜெர்மன் மொழியில 18 மொழிபெயர்ப்புகள் இருந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? லூதர் பண்ணினது என்னன்னு கேட்டீங்கன்னா, விவிலியத்துல அவருக்கு பிடிக்காத சில புத்தகங்களை ஓர கட்டிட்டு தன்னோட கொள்கைக்கு ஏத்த மாதிரி ஒரு பதிப்பை கொண்டு வந்தாரு. அதை நீங்க புரட்சின்னு சொல்றீங்க, ஆனா உண்மையிலே அது எடிட்டிங் வேலை பாஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. எடிட்டிங் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ட்ரூத் சேனல் ஸ்கேன் சொல்லி விளம்பரம் போட்டான் பாத்தீங்களா, ட்ரூத் ஸ்கேன் சேனலை பேரை வச்சுக்கிட்டு இப்படி ஒரு பக்க என்ன சொல்லி ஒரு பக்க சார்பான கதையை மட்டும் பேசலாமா? லூதர் புதிய ஏற்பாட்டுல 4 புத்தகங்களை வேணாம்னு சொன்னப்போ இந்த சாமானியர் உரிமை எங்கே போச்சு? மற்றவங்களை முட்டாளாகவே வச்சிருக்கணும்னு நினைச்சாங்கன்னு சொல்றது நீங்க தவறான வரலாற்றை சொல்லி ஆடியன்ஸ்ல முட்டாளாக்குகிற எந்த வகை நியாயம்? இதில் உள்ள வரலாற்று உண்மைகள், கல்வி அறிவு இன்மை, இடைக்காலத்தில் சாமானிய மக்கள் படிக்காதவர்களாய் இருந்தனர். எனவே லத்தீன் மொழியில் இருந்த பைபிளை குருமார்கள் வாசித்து காட்டினர். அதை மறைத்து வைத்தல் என்று சொல்வது தவறு. அச்சு இயந்திரம் 1450களில் குட்டன்பெர்க் அச்சு இயந்திரத்தை கண்டுபிடித்த பிறகுதான் பைபிள் மலிவாக கிடைக்க ஆரம்பித்தது. லூதரின் மொழிபெயர்ப்பு வெற்றி பெற்றதற்கு காரணமே இந்த தொழில்நுட்ப வளர்ச்சி தானே தவிர அவர் மட்டுமே முதலில் மொழிபெயர்த்தார் என்பது பொய். சரியா? மக்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று விரும்பிய லூதர் ஏன் யாக்கோபு நிருபத்தையும் எபிரேயரையும் வைக்கோல் என்று சொல்லி அதன் மதிப்பை குறைக்க முயன்றார்? இதற்கு இந்த ரோஸ்ட் செய்பவரிடத்தில் பதில் இல்லை. பாஸ், பைபிளை திறந்ததை விட நீங்க உங்க வாய் திறந்தது தப்பான வரலாறு தான் அதிகமா வருது. லூதர் பைபிளை கொடுத்தாருன்னு பெருமைப்படுறீங்க, ஆனால் அவர் அதே பைபிள் இருந்து சில புத்தகங்களை தூக்க பார்த்ததை ஏன் மறைக்கிறீங்க? இது உங்க ட்ரூத் ஸ்கேனா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு கமெண்ட், அதை நான் வாசிக்கிறேன். பாஸ், 3
காசு பே பண்ணி பாவ மன்னிப்பு பெறலாம் அப்படின்னு ஒன்று இருந்தது. எந்த அளவுக்கு உன்னை வரவேற்கும்னு சொல்கிற அகஸ்டின் ஜெபக்குமாரும், காசு கொடுக்கலைன்னா பரலோகம் போமாட்டேன்னு சொல்கிற தாமஸ்ராஜ் ஐயா, இந்த மாதிரியான ஆட்கள் இருக்கும்போது அன்னைக்கு காசு கொடுத்தா பாவம் மன்னிக்கப்படும்னு சொல்கிறது ஒன்றும் பெரிய இது இல்லையே.
7லிருந்து 3:40 வரைக்கும் நீங்க கொடுத்த விளக்கம் இருக்கு. அது உலக மகா நழுவல். டாக்டர் ஒரு கத்தோலிக்க புகாரை சொன்னா நீங்க உடனே ஆலின் தாமஸ் அங்கு வீடு கட்டி தர்றாரு, நவாஸ் இங்க இப்படி பண்றாரு, சம்பந்தமே இல்லாம வேற ஊழியர்களை மேற்கோள் காட்டுறீங்க. இது எப்படி இருக்குன்னு தெரியுமா? பக்கத்து வீட்டுல திருடு போயிருச்சுன்னு ஒருத்தர் கேட்டா ஏன் என் வீட்டில இருந்தா திருடு போச்சுன்னு நீங்களே ஒத்துக்கிற மாதிரி இருக்கு. அவங்க பண்றது தப்புன்னா இவங்க பண்றதும் தப்புதான். ஆனா இதை வச்சு எப்படி கத்தோலிக்க மதம் லூதருக்கு அப்புறம் வந்துச்சுன்னு ஒரு புது வரலாற்றை எழுத முடியும்? அகசியம் ஜெபக்குமார், தாமஸ் ராஜ், ஆல்வின் தாமஸ் எல்லோரையும் இழுத்து போட்டு பெரிய ஊழியர் மிக்சர் போடுறீங்களே தவிர இந்த டாக்டர் கேட்ட வரலாற்று கேள்விக்கு உங்ககிட்ட பதில் இல்லை. கத்தோலிக்க மதத்தோடு வரலாற்றை பேச துப்பில்லாமல் மத ஊழியர்களை திட்டி மடைமாற்றம் பண்ணுகிற பேரு ட்ரூத் ஸ்கேன் இல்ல பாஸ், இது வேற டாபிக் எஸ்கேப் ஸ்கேன் அப்படிங்கிற மாதிரி கொடுத்திருக்காப்ல. அதுக்கு அடுத்த கட்டங்கள்ல நிறைய இருக்கு, பேசிக்கிட்டே இருந்தா பேசலாம். அவ்வளவு பயங்கரமா கமெண்ட சூப்பரா போட்டு விட்டுருக்காரு, வச்சிருக்கிறாரு.
அதே போல அந்த டாக்டர்
இந்த மாதிரி கஸ்டம்ஸ்லாம் மார்ட்டின் லூத்தர் அப்படின்றவருக்காகவும் அவர் சுத்தி இருக்கவங்களுக்கும் அது வந்து அது செட் ஆகல.
இங்கே தான் தம்பி லைட்டாக அப்படியே மார்ட்டின் லூதருக்கு செட் ஆகலை, இல்லை பைபிளுக்கு செட் ஆகலைன்றத மார்ட்டின் லூதர் கண்டுபிடிக்கிறார். இப்படி சொல்லலாம், அதான் பர்ஃபெக்டாக.
லூதருக்கு செட் ஆகல, அதை கூட இதை ஃபைனலைஸா முடிச்சுக்கலாம். அந்த டாக்டர் லூதருக்கு செட் ஆகல, அதனால பைபிளை மாத்தினாருன்னு சொன்னா நீங்க உடனே அப்படி சொல்லக்கூடாது. லூதருக்கு செட் ஆகலன்னு சொல்லாதீங்க, பைபிளுக்கு செட் ஆகலன்னு லூதர் கண்டுபிடிச்சாரு, ஒரு ஐஸ் பெட்டி விளக்கம் குடிக்கிறீங்க. ஆனா அந்த 7 புத்தகத்துல லூதர் ஏன் தூக்குனாருன்னு கேட்டா உங்ககிட்டயும் பதில் இல்ல, அந்த டாக்டர்கிட்டையும் பதில் இல்ல. குறைந்தபட்சம் கூகுள் பண்ணி பாருங்கன்னு மத்தவங்களை அட்வைஸ் பண்றீங்க. ஆனா நீங்களே கூகுள் பண்ணாம தான் 7 புக்ஸுகளையும் லூதருக்கு அப்புறம் தான் ஆட் பண்ணாங்கன்னு ஒரு வரலாற்று பொய்க்கு முட்டு கொடுக்குறீங்க. உங்க ட்ரூத் ஸ்கேன் சேனலை உண்மையே மட்டும் விட்டுட்டு மத்த எல்லாத்தையும் ஸ்கேன் பண்ணியிருக்கீங்க போல. மார்ட்டின் லூதர் யாக்கோபு நிறுவத்தை வேணாம்னு சொன்னவரு அதெல்லாம் பைபிளுக்கு செட் ஆகலன்னு அவரு கண்டுபிடிச்சாரா இல்லையா, அவரோட கொள்கைக்கு செட் ஆகலையா, தூக்குனாரா, அதை முதல்ல பதில் சொல்லுங்க பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதை இது பண்ணியிருக்காரு. இன்னும் கமெண்ட் பயங்கரமா போட்டிருக்காரு, கிட்டத்தட்ட 10 கமெண்ட் அந்த வீடியோவுக்கு ஒட்டு மொத்தமாக கண்டென்ட் இதா இருக்கு. Part 2வை அந்த என்னுடைய இதை கண்டிப்பா நான் எல்லாத்தையும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்கேன். சரிங்களா? இவனை ரோஸ்ட் பண்றதுதான் நமக்கு வேலையே. ஏன்னு கேட்டீங்கன்னா எல்லாவற்றையும் தவறான முடிவை எடுக்கிறவன், எதையும் வந்து கிறிஸ்துவ, அதாவது பைபிளை படிச்சிருந்தா தானே இயேசு கிறிஸ்துவனுடைய கிரியை என்ன, அவருடைய அன்புன்னா என்ன, வெளியேறப்பட்ட அன்புன்னா என்ன அப்படிங்கிறது தெரியும். தன்னை கொலை செய்தவர்களே இவர்கள் செய்கிறது இன்னதென்று அறிக்கை அறியாதிருக்கிறார்களே. நியாயப்பிரமாணத்தின் ஊடாக நீதி, சரியா? நியாயப்பிரமாணம் ஒரு மனுஷனை, அதுவும் ஒரு நீதி தான், ஆண்டவர் கொடுத்த நீதி தான். அவங்களே அறியாமை செய்யறாங்க அப்படின்னு சொல்லி மன்னிக்க தெரிஞ்ச ஆண்டவரை பின்பற்றுகிறேன் என்று சொல்லுகிற இவன் வன்மமாக செயல்படுகிறான். பல காரியங்கள் புரியுதுங்களா? நாம தான் பாலிமருக்கு கண்டென்ட் கொடுத்தோம் தெரியுமா? ஜான் ஜெபராஜ் ஆடியோ இருக்கு இல்லையா, நம்ம ஆடியோ தான் கொண்டு போனோம். இவன் எடுத்து போட்டு பேசிட்டு நம்ம இருக்கக்கூடிய இதெல்லாம் எடுத்து பரவலா போட்டு இவரு இதாயிட்டங்கிற மாதிரி பெரிய வசா மாதிரி இது பண்ற வைக்கிறான். நம்மகிட்ட இருந்து கண்டென்ட் எடுப்பாங்களாம், ஆனா நம்ம வேண்டாமா? ஏய், எறும்புட்ட கூட கற்றுக்கொண்டு இருக்கு. எந்த மனுஷனையும் அல்பமா நினைச்சுக்கிட கூடாடா. உங்களை போன்றவர்கள் எல்லாம் டீல் பண்றது எனக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லை. என் பார்வையில நான் சொல்றேன், என்னை முட்டாள்னு சொன்னா நான் அறிவாளி ஆக்டிவிஸ்ட்லயே குழப்புவோம் அப்படிங்கிறத காட்டிட்டு தான் உட்காருவேன். உங்களை போன்றவர்களை நான் சொல்றேன், நானு உன்னை விட ஒரு சப்ஸ்கிரைபர் கூடி ஜெயிச்சுட்டு தான் அந்த சேனலை தோழி முடிப்பேன். அது வரைக்கும் ஓய போறதில்லை. அதே போல அந்த பிரவீன் நினோ இந்த முட்டாள்னு சொன்னான், முட்டாள் இல்லடா, ஆர்டிபிஷியலை விட படிச்சவங்கிறத அப்படி அப்டேட்டா இது பண்ண வைப்பேன். ஆடையில இதா இருக்கு, அப்படியே ரஃபா இருக்கான் வைக்கான், ஏதோ விவசாயி அப்படின்னு நினைச்சு படிக்காதவன்னு சொல்லி பலர் பேசுனாங்க. அவனுக்கு முன்னால எந்த அளவுக்கு டெக்னிக்கலா அடிக்க முடியுமோ, எந்த அளவுக்கு டெக்னிக்கல் லான்ச் பண்ண முடியுமோ, எவனும் லான்ச் பண்ணாத ஒரு விஷயத்த இந்த யூடியூப்ல நாம கொண்டு வருவோம், அப்டேட் பண்ணுவோம், இன்னும் ஹெச்டியா கொண்டு வருவோம், வைப்போம். புரியுதுங்களா? சோ என்னை ஒருவன் பழிப்பானால் அதை ஆண்டவரை பழிக்கிற மாதிரி என்னுடைய வறுமையை வச்சோ என்னுடைய உடையை வச்சோ தீர்மானிக்கான் அப்படின்னு சொன்னா அது உன்னுடைய பிழை கிடையாது, அதை நம்ம காட்டி வைப்போம். அதுதான் சரியா? பைபிளை நல்லா வாசிட்டு அதுக்கப்புறம் ட்ரோல் பண்ணுங்கடா. நல்ல செயலை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய பணிகளை செய்ய போறங்க. ரொம்ப அதிகமாக பேசிட்டேன்னு நினைக்கிறேன். வேறொரு பதிவு.